குருநகர் சனசமூக நிலையத்தை ஆரம்பித்து வருகிறது. இன்றைய விழாவுக்கு பிரதம அதிதியாக புனித உங்களுடைய சனசமூக நிலைய நுழைவாயிலுக்கு வருமாறு வருகை தருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்வை ஆரம்பிப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்த அனைவரையும் எங்களுடைய நிகழ்வு நடைபெறுகின்ற இடத்துக்கு முன்னால் ஒன்று கூடுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஓய்வு பெற்ற வடமாகாண கல்வி பணிப்பாளர் திரு தீனா ஜோன் குயின்டசர் அவர்களுக்கு மாலை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சனசமூக நிலைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி மலர் மகள் தயாபரன் அவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்ததாக எங்களுடைய சனசமூக நிலையத்துடைய தலைவர் கிறிஸ்டன் அவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரையும், விருந்தினர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்நிகழ்வை மங்களகரமாக இந்த நிகழ்வை நாங்கள் செய்வதற்காக அடுத்ததாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வுக்கு செல்ல இருக்கின்றோம். முதலாவதாக மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு இன்றைய விழாவின் பிரதம விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜாகப்பர் ஆலய பங்கு தந்தை அருட்பணி அருளானந்தம் ஜாவிஸ் அடிகளாரை அன்போடு அழைத்திருக்கின்றோம். அடுத்ததாக மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஓய்வு பெற்ற வடமாகாண கல்வி பணிப்பாளர் திரு தி யோவன் குயின்டசர் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மங்கள விளக்கை ஏற்றுவதற்காக சனசமூக நிலைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி மலர்மகள் தயாபரன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு எங்களுடைய சனசமூக நிலையத்துடைய தலைவர் கிறிஸ்டன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக இன்றைய விழாவின் விருந்தினராக வருகை தந்த நெல்சன் அவர்களை அன்போடு மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு இன்றைய விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர் திருவாளர் ஏர்னஸ் அவர்களை இந்த மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Norway, Bern, Swiss.
அடுத்ததாக மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு நோர்வே வேகன் அமைப்பு சார்பாக வந்திருக்கின்ற பிரதிநிதி ஒருவரை மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு குருநகர் கடத்தொழில் அபிவிருத்தி சங்கத்தினுடைய செயலாளர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். மங்கள விளக்கை அடுத்ததாக மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு குருநகர் சனசமூக நிலைய முன்பள்ளியுடைய பொறுப்பாசிரியர்களை திருமதி அல்போன்சா அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். மங்கள விளக்கை ஏற்றி வைத்த அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு அனைத்து விருந்தினர்கள் மற்றும் அனைவரையும் விழா நடைபெறுகின்ற மண்டபத்துக்குள் உள்நுழையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவருடைய தங்களுடைய இருக்கையில் அமர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்றைய நாள் எங்கள் குருநகர் சனசமூக நிலையத்திற்கு ஒரு முக்கியமான வரலாற்று நாளாகும். நீண்ட நாட்கள் கடந்து உங்கள் அனைவரின் ஒற்றுமை, பங்களிப்பு மற்றும் உற்சாகத்தின் பலனாக நமது சனசமூக நிலைய நூலகம் மற்றும் சிறுவர் முன்பள்ளி புதுப்பிக்கப்பட்டு புதிய நிர்வாகத்துடன் புதிய உயிரோட்டத்துடன் திறக்கப்படுகின்றது. நாம் இங்கு உருவாக்கியுள்ள நூலகம் இளைய தலைமுறைக்கு அறிவின் வாசலை திறப்பதோடு மட்டுமல்லாமல் மூத்தோர் முதல் மாணவர்கள் வரை எல்லோருக்கும் ஒரு அமைதியான வாசிப்பு சூழலை வழங்கும். அதே நேரத்தில் புதுப்பிக்கப்பட்ட சிறுவர் முன்பள்ளி எங்கள் சிறு குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான விளையாட்டு திறனும் கல்வி வளர்ச்சிக்கு உதவும் இடமாக அமையும். இங்கே அவர்கள் தங்கள் முதல் அடிகளை பதிக்கிறார்கள். அது ஒரு வாழ்வின் முக்கிய கட்டமாகும். இத்தகைய பெரு நிகழ்வில் எங்களுடன் சேர்ந்து மகிழ்வதற்கு நீங்கள் வந்துள்ளதற்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொருவரின் பங்களிப்பு, உறுதுணையாக இருக்கும் உறவும் எங்களின் எதிர்கால வளர்ச்சிக்கு தூணாக அமையும் என்பதை நான் உறுதியுடன் கூற விரும்புகிறேன். இன்றைய விழா இனிதாக நடைபெற வாழ்த்தி அனைவருக்கும் என் அன்பும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
குருநகர் சனசமூக நிலையம் நிர்வாகம் புதிதாக பொறுப்பெடுத்து ஒரு குறுகிய காலத்தில் இவ்வாறான விழாவை நாங்கள் நடாத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் வரவேற்புரையை வழங்கி சென்ற குருநகர் சனசமூக நிலையத்தினுடைய செயலாளர் திருவாளர் நிசாந்தன் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக ஆசியுரையை வழங்கி வைக்குமாறு இன்றைய விழாவுக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாகப்பர் ஆலயத்தினுடைய பங்கு தந்தையுமாகிய அருட்பணி அருணானந்தம் யாவுஸ் அடிகளாரை ஆசியுரை வழங்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த நிகழ்வின் தலைவர் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற ஓய்வு பெற்ற வடமாகாண கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய ஜோன் பீட்டர்ஸ் அவர்களே, சனசம அபிவிருத்தி உத்தியோகத்தர் மலர்மகள் தயாபரன் அவர்களே மற்றும் இந்த சனசமூக நிலையத்தினுடைய முன்னாள் இயக்குனர் நிர்வாகத் தலைவர்களே, தற்போதைய தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே மற்றும் நிகழ்வை சிறப்பிக்க வந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நூலக முதல் திறப்பு விழா தலைவருடைய முயற்சியோடு இன்று கைகூடுகின்றது. இந்த காலத்தினுடைய ஒரு மிக முக்கியமான தேவையாக இருப்பதும் அதை உணர்ந்து கொண்டதும் பெரும் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கின்றது. காலத்தினுடைய தேவை மக்கள் அமைதியாக இருந்து வாசிக்க வேண்டும் என்பது தேவை. ஆனால் அந்த தேவையை எவ்வளவுக்கு மக்கள் நிறைவேற்றுவார்கள் என்பது தெரியாது. ஆனால் அந்த தேவையினுடைய தன்மை உணர்ந்து இந்த இடம் மீள புதுப்பிக்கப்படுவதற்கு மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நாட்களிலே நூலகம் என்பது அவ்வளவு பிரசித்தமானதாக கருத தேவையில்லாத மாதிரியான ஒரு தன்மைதான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இந்த காலத்திலே எழுந்திருக்கின்ற தொழில்நுட்ப வளர்ச்சியினுடைய காரணமாக நூல் நிலையம் என்பது ஒரு சில வேளைகளிலே பொருள் இல்லாத ஒரு இடமாக இருக்கின்றது. ஆனால் உண்மையாகவே அதனுடைய சிறப்பை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவசியமானது. அதிலும் குறிப்பாக இந்த இடத்திலே இருந்து வாசித்து அறிவை பெருக்கிக் கொள்வது என்பது அவசியமானது. அதைவிட வயது முதிர்ந்தவர்கள், பெரியவர்களாக இருக்கின்றவர்கள் அமைதியாக இந்த இடத்துக்கு வந்து சில நூல்களையோ பத்திரிகைகளையோ படிப்பதற்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பது என்பது உண்மையாக வரவேற்கத்தக்க ஒன்று.
அன்புக்குரிய இந்த நிகழ்வினுடைய தலைவர் அவர்களே,
எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொன்ற முகத்து. குருநகர் சனசமூக நிலைய முன்பள்ளி மற்றும் நூலக மீள்திறப்பு விழாவில் கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இவ்விழா எத்தடங்கலுமின்றி சிறப்புற நடந்தேறி முடிய அருள் கூர்ந்த இறைவனுக்கு முதற்கண் நன்றிகள். பல வேலைப்பளுக்கள் மத்தியிலும் எமது அழைப்பை ஏற்று நிகழ்வின் பிரதம விருந்தினராக வருகை தந்து எம்மை கௌரவப்படுத்தி ஆசியுரை வழங்கிய எமது சனசமூக நிலையத்தின் போஷகரும் எமது மதிப்புக்குரிய பங்கு தந்தையுமாகிய அருட்பணி அருளானந்தம் ஜாவிஸ் அடிகளாருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் சிறப்பு அதிதிகளாக வருகை தந்து எங்களை மகிழ்வித்த ஓய்வு பெற்ற வடமாகாண கல்வி பணிப்பாளர் திரு ஜோன் குயின்டஸ் அவர்களுக்கும், சனசமூக நிலைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி மலர்மகள் தயாபரன் அவர்களுக்கும், எமது சனசமூக நிலைய முன்னைநாள் நிர்வாகத்தினருக்கும் எமது சிறப்பான நன்றிகள். எமது அழைப்பை ஏற்று இவ்விழாவில் கலந்து கொண்டு எம்மை மகிழ்வித்த சிறப்பு அழைப்பாளர்கள், எமது கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இளையோர் மற்றும் நலன் விரும்பிகள், உபகாரிகளுக்கும் எமது இதயம் கனிந்த நன்றிகள். இவ்வேளையில் நாம் சிலருக்கு சிறப்பான நன்றிகள் கூற கடமைப்பட்டுள்ளோம். கடந்த 25 வருடங்களுக்கு மேலாக எமது சனசமூக நிலையத்தின் வளர்ச்சிக்காக தம்மை முழுமையாக அர்ப்பணித்து செயலாற்றிய முன்னைநாள் செயலாளர் திரு ஜெயரத்னம் அவர்களுக்கும் அவரது நிர்வாகத்தினர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த நன்றிகள். எமது முன்பள்ளியின் ஆசிரியராக நீண்ட காலம் பணியாற்றியதோடு எமது சனசமூக நிலையம் மற்றும் கலாச்சார மண்டப பராமரிப்பு ஆகியவற்றில் தன்னையும் இணைத்து எமக்கு ஆலோசகராகவும் இருந்து எம்மை வழிநடத்தும் ஆசிரியை திருமதி அல்போன்சா ஆண்டனி அவர்களுக்கும் அவரது துணை ஆசிரியர்களுக்கும் நன்றிகள். முன் பள்ளியை மீள் புனரமைப்பு செய்து எழிலூட்ட நிதி உதவி அனுசரணை வழங்கிய குருநகர் சமூக சேவை அமைப்பு கனடா அமெரிக்கா அமைப்பினருக்கும் மீள் ஒழுங்கமைப்பு செய்ய உதவிய பெற்றோருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். நூல் நிலையத்தை எழிலுடன் புனரமைப்பு செய்ய பாரிய நிதி உதவி வழங்கி முழு மூச்சுடன் உழைத்த யோகநாயகம் யூஜின்ராஜ் அவர்களுக்கும் நிதி பங்களிப்பு செய்த ஏனைய புலம்பெயர் உறவுகளாகிய யோகம் மல்கன் சுதர்சினி, ஜெபர்சன் சோபியா, பட்ரிக் குமரேஷ், பிரின்ஸ்டன் தியானி, லுபிதாஸ் தர்சி ஆகியோருக்கு நன்றிகள். நூல் நிலைய புனரமைப்பை பொறுப்பேற்று மேற்பார்வை செய்து நிறைவுபடுத்திய செல்வன் அபி அவர்களுக்கும் புத்தகங்களை ஒழுங்குபடுத்த உதவிய திருமதி டொனா மற்றும் அவரது குழுவினருக்கும் எமது நன்றிகள்.
கலாச்சார மண்டப புனரமைப்பு, மலசலகூட புனரமைப்பு, சாப்பாட்டறை திருத்தம், முன்பக்க தரை வேலை, சுற்றுமதில் சீரமைப்பு, சிறுவர் பூங்கா புனரமைப்பு போன்ற பாரிய பாரிய வேலைகளுக்கு எமக்கு ஆலோசனைகளையும் நிதி உதவிகளையும் வழங்கிய Manoharan, Henry George, Alvinappar Charles, Gregory Patrick, Vedanayagam, Rajasuri குடும்பத்தினர் மற்றும் உள்ளூர் வெளியூர் நலன் விரும்பிகளுக்கும் எமது நன்றிகள். எமது சனசமூக நிலையத்தின் பாவனைக்காக பத்திரிகைகளை கொள்வனவு செய்ய நிதி உதவி செய்யும் அல்வினப்பர் சார்ல்ஸ் மற்றும் பிரான்ஸ் கல்வி முன்னேற்ற கழகத்தினருக்கும் நன்றிகள். கலாச்சார மண்டபம், நூலகம், முன்பள்ளி ஆகியவற்றின் புனரமைப்பிற்கு பல்வேறு வகையிலும் உதவிய மேசன்கள், தச்சர்கள், வர்ணப்பூச்சாளர்கள், மின் இணைப்பாளர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும் நன்றிகள். அனைத்திற்கும் மேலாக எமக்கு தேவைகள் ஏற்படும் போதெல்லாம் எமக்கு ஆலோசனைகளையும் வேண்டிய நிதி உதவிகளையும் தந்து எப்போதும் எம்மோடு தொடர்பில் இருந்து எம்மை வழிநடத்தும் ஐயாத்துரை சந்திரன், வில்வராயர் வரதன், சிறப்பாக யோகநாயகம் யூஜின் ராஜ் ஆகியோருக்கு இதயம் கனிந்த நன்றிகள். சிரமதான பணிகளை மேற்கொள்ளும் ஊழியர்கள், நிர்வாக உறுப்பினர்கள், அங்கத்தவர்கள், பூங்கா பராமரிப்பாளர் அனைவருக்கும் நன்றிகள். இந்நிகழ்வை ஆயத்தம் செய்தோர், ஒலி ஒளி அமைப்பை ஆயத்தம் செய்தோர் அனைவருக்கும் நன்றிகள். அனைத்தையும் மேற்பார்வை செய்து தமது உடனிருப்பாலும் ஆலோசனைகளாலும் எம்மை வழிநடத்தும் இன்றைய நிகழ்வின் தலைவர் திரு ராஜநாயகம் கிருஷ்ணன் அவர்களுக்கு சிறப்பான நன்றிகள். எல்லாவற்றுக்கும் மேலாக அனைத்து வேலை திட்டங்களையும் பொறுப்பேற்று தனது தனியான முழுமையான பங்களிப்பினால் அனைத்தையும் சோர்வின்றி நேர்த்தியாக செய்து முடித்த எமது நிலைய செயலாளர் செல்வன் ஜோன்சன் நிஷாந்தன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அனைத்து செயற்பாடுகளிலும் ஆலோசனைகளையும் ஒத்துழைப்புகளையும் வழங்கும் ஏனைய நிர்வாகத்தினருக்கும் உறுப்பினர்களுக்கும் நன்றிகள். அனைத்து வகையிலும் எமது வளர்ச்சியில் பங்கேற்கும் அனைத்து நலன் விரும்பிகளுக்கும் உபகாரிகளுக்கும் நன்றிகள். நான் யாருக்காவது நன்றி கூற தவறியிருப்பின் அவர்களுக்கும் எமது நன்றிகள் உரித்தாகட்டும். உறவுக்கு கரம் கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
நல்லுரையை வழங்கி வைத்த குருநகர் சனசமூக நிலையத்தினுடைய இணை பொருளாளர் தீபக் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, யாருக்காவது நன்றி கூறாதிருந்தால் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்த விருந்தினர்கள் மற்றும் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் சிறப்பான நன்றிகளை கூறிக்கொண்டு, இந்த விழா சிறப்புற அமைய அனைத்து வகையிலையும் ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இந்த நிகழ்வை நாங்கள் இனிதே நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
குருநகர் நூலகம் மீண்டும் ஒரு குருநகர் சனசமூக நிலையத்தை ஆரம்பித்திருக்கிறது. இன்றைய விழாவுக்கு பிரதம அதிதியாக கலந்து சிறப்பிப்பவர் புனித ஜோசப் ஆலயத்தினுடைய.
ஓ, வந்தாரு.
என்ன?